ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நாட்டரசங்கோட்டையில் குடியிருக்கும் கண் நோய் தீர்க்கும் கண்ணுடைய நாயகி அம்மனின் வைகாசி விசாக திருவிழா நிகழ்வுகளை காணலாம் வாங்க. திருமணத்தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கல்வியில் சிறந்து விளங்க, கண் நோய் தீர இந்த அம்மனை வணங்க வேண்டும். இந்த அம்மனுக்கு வைகாசி பிரம்மோற்சவம் 10 நாட்கள் திருவிழாவாக நடைபெறும். இந்த திருவிழாவை முன்னிட்டு 10 நாட்களும் தினசரி காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் அம்மன் வெள்ளி கேடயம், சிம்மம், காமதேனு, யானை, பூதம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெறும். பின் தங்கரத பவனியும் தங்கரத பவனி உள்பிரகாரத்திலும் வெள்ளிரத பவனியும் நடைபெறும். புஷ்ப பல்லக்கு, பால் குடங்கள், பூக்குழி இறங்குதல் போன்ற நிகழ்வுகளும் நடைபெறும். 10ஆம் நாள் திருவிழாவில் கண்ணாத்தாளுக்கு 1200 பால் குடங்கள் மிக விமரிசையாக வர்றதைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம்.
அம்மா அம்மா கண்ணாத்தா, நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா. அம்மா அம்மா கண்ணாத்தா, நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா.
ஆயிரம் ஆயிரம் கரகங்கள் ஆடி வருகுதம்மா.
கண்ணாபுரமேட்டினிலே
ஆடி வாருங்கள் நம் ஆத்தாளம்மா.
கண்ணாத்தாருகினிலே
ஆயிரம் ஆயிரம் கரகங்கள் ஆடி வருகுதம்மா.
கண்ணாபுரமேட்டினிலே
ஆடி வாருங்கள் நம் ஆத்தாளம்மா.
கண்ணாத்தாருகினிலே
கரகங்கள் எடுத்திடுவோம், காணிக்கை செலுத்திடுவோம், கிரகங்களை மறந்திடுவோம், கீர்த்தனங்கள் தந்திடுவோம். கரகங்கள் எடுத்திடுவோம், காணிக்கை செலுத்திடுவோம், கிரகங்களை மறந்திடுவோம், கீர்த்தனங்கள் பாடிடுவோம்.
அம்மா அம்மா கண்ணாத்தா, நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா.
அம்மா அம்மா கண்ணாத்தா, நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா.
கண்ணபுர ஆத்தாளுக்கு கற்பூர ஜோதியம்மா, என்னையே காப்பவளுக்கு எண்ணெயிலே காப்பம்மா. கண்ணபுர ஆத்தாளுக்கு கற்பூர ஜோதியம்மா, என்னையே காப்பவளுக்கு எண்ணெயிலே காப்பம்மா.
வாழேந்தும் அன்னைக்கு எலுமிச்சை மாலையம்மா, வாழேந்தும் அன்னைக்கு எலுமிச்சை மாலையம்மா, நம் குலம் காப்பவளுக்கு போடுங்க குலவையம்மா, நம் குலம் காப்பவளுக்கு போடுங்க குலவையம்மா. அம்மா அம்மா கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா, அம்மா அம்மா கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா. நாட்டரசன் கோட்டை நாயகியே கண்ணாத்தா, நாட்டமுடன் நாடியே வருவாயே என்னாத்தா. நாட்டரசன் கோட்டை நாயகியே கண்ணாத்தா, நாட்டமுடன் நாடியே வருவாயே என்னாத்தா.
திரிசூலம் ஏந்தியே தீமைகளை பொசுக்கிடுவாய், திரிசூலம் ஏந்தியே தீமைகளை பொசுக்கிடுவாய். திருகோண சக்கரத்தால் திருவருளை கூட்டிடுவாய், திருகோண சக்கரத்தால் திருவருளை கூட்டிடுவாய்.
அம்மா அம்மா கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா,
அம்மா அம்மா கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா. கரகத்தை தாங்கியதும் கண்ணாத்தா தெரிந்திடுவாய், கரங்களை குவித்ததும் கண்ணொளி தருகின்றாய். கரகத்தை தாங்கியதும் கண்ணாத்தா தெரிந்திடுவாய், கரங்களை குவித்ததும் கண்ணொளி தருகின்றாய்.
ஆட்டமும் தருகின்றாய் ஆட்டியும் வைக்கின்றாய், ஆட்டமும் தருகின்றாய் ஆட்டியும் வைக்கின்றாய், நாட்டமுடன் அருள்கின்றாய் நாட்டியமும் ஆடுகின்றாய், நாட்டமுடன் அருள்கின்றாய் நாட்டியமும் ஆடுகின்றாய்.
ஆயிரம் ஆயிரம் கரகங்கள் ஆடி வருகுதம்மா,
கண்ணபுரமேட்டினிலே
ஆடி வாருங்கள் நம் ஆத்தாளம்மா.
கண்ணாத்தாருகினிலே
கரகங்கள் எடுத்திடுவோம், காணிக்கை செலுத்திடுவோம், கிரகங்களை மறந்திடுவோம், கீர்த்தனங்கள் பாடிடுவோம்.
அம்மா
கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா, அம்மா அம்மா கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா, அம்மா அம்மா கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா, அம்மா அம்மா கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா.
நாட்டரசன் கோட்டை நாயகியே கண்ணாத்தா, நாட்டமுடன் நாடியே வருவாயே என்னாத்தா. நாட்டரசன் கோட்டை நாயகியே கண்ணாத்தா, நாட்டமுடன் நாடியே வருவாயே என்னாத்தா.
திரிசூலம் ஏந்தியே தீமைகளை பொசுக்கிடுவாய், திரிசூலம் ஏந்தியே தீமைகளை பொசுக்கிடுவாய், திருக்கோண சக்கரத்தால் திருவருளை கூட்டிடுவாய், திருகோண சக்கரத்தால் திருவருளை கூட்டிடுவாய். அம்மா அம்மா கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா, அம்மா அம்மா கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா. கரகத்தை தாங்கியதும் கண்ணாத்தா தெரிந்திடுவாய், கரங்களை குவித்ததும் கண்ணொளி தருகின்றாய். கரகத்தை தாங்கியதும் கண்ணாத்தா தெரிந்திடுவாய், கரங்களை குவித்ததும் கண்ணொளி தருகின்றாய்.
ஆட்டமும் தருகின்றாய் ஆட்டியும் வைக்கின்றாய், ஆட்டமும் தருகின்றாய் ஆட்டியும் வைக்கின்றாய், நாட்டமுடன் அருள்கின்றாய் நாட்டியமும் ஆடுகின்றாய், நாட்டமுடன் அருள்கின்றாய் நாட்டியமும் ஆடுகின்றாய்.
ஆயிரம் ஆயிரம் கரகங்கள் ஆடி வருகுதம்மா.
கண்ணபுரமேட்டினிலே.
வீடியோவை கண்டு தரிசித்த அனைவருக்கும் கண்ணுடைய நாயகி அம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.